ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விவசாயம் லாபமாக நஷ்டமாக சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் நஷ்டம்னு சொல்லவே முடியாதுங்க. அது விளைஞ்சு வரதை பொறுத்து தான் இருக்குது. விவசாயம் லாபமாக நஷ்டமாக நம்ம கணக்கு பார்த்தோன்னா விவசாயத்தில் ஒன்றுமே இருக்காது. அதனால தான் நான் எப்போவுமே கணக்கே பார்க்க மாட்டேன். ஆனால் இப்போ ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீங்கள் வந்து நெல் போட்டிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு வந்து இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டார். அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். நானே வந்து அதை கணக்கு பார்க்கும்போது தான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்குமான்னு தோணுது. அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். விவசாய லாபமாக நஷ்டமாக நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் தர்பூசணி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நல்லா உழுதுட்டு, உழுததுக்கப்புறம் நாத்தங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு வயலை மட்டும் நல்லா ஓட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. அந்த இடத்துக்கு வந்து நாற்றுட்டுறதுக்கு வந்து ஆட்கள் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த டைம் வந்து ட்ரேயில் தான் வந்து நாற்று விட்டுருந்தோம். சூப்பர் பொன்னி வந்து இந்த டைம் வந்து விதை நெல் போட்டிருந்தோம். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோ நெல் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். 15 கிலோ கூட நெல் போடலாம். நாங்கள் வந்து 20 கிலோ அளவுக்கு போட்டிருந்தோம். ஏன்னா வந்து அந்த மிஷின் வந்து நடுறதை பொறுத்து தான். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 2 நாற்று வைப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாற்று வைப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் கொஞ்சம் நிறைய நாற்று தான் வைக்க சொன்னோம். அதுக்காக மொத்தமாக வந்து 60 கிலோ வந்து நெல் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். 2 மூட்டையில் வந்துச்சு சூப்பர் பொன்னி. ஒரு மூட்டை வந்து 30 கிலோ, 2 மூட்டை வாங்கியிருந்தோம். ஒரு மூட்டை 30 கிலோட ரேட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். 2 மூட்டையோட ரேட் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய். இது வந்து விதைக்கான ரேட் மட்டும். விதை வாங்கியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த ஆட்களுக்கு வந்து கூலி கொடுக்கணும். அந்த விதை விட வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து விதை விட்டு நாற்று நட்டு கொடுக்கறது வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய். நாங்கள் வந்து மொத்தமாக 3 ஏக்கர் பண்ணதுனால 3 ஏக்கருக்கு வந்து 12,000 ரூபாய் அவங்களுக்கு வந்து விதை விட்டு ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே நமக்கு வந்து நடவு பண்ணி கொடுத்துருவாங்க. அது வரைக்குமே அவங்களே ஆள் கூட்டிகிட்டு வந்து அவங்களே பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய். இது மொத்தம் 12,000 ரூபாய் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம வயலெல்லாம் வந்து ஓட்டி வைக்கணும் இல்லையா. நம்மக்கிட்ட டிராக்டர் இருக்கிறதுனால டிராக்டருக்கு வந்து நம்ம எதுவும் இதில் வந்து கணக்கு பண்ணலை. ஆனால் டீசல் போடணும் இல்லையா. டீசல் வந்து ஒரு 4000லேருந்து 5000 போட்டிருப்போம். என்னென்னா நாங்கள் வந்து நிறைய டைம் வந்து ஓட்டுவோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து இதில் தர்பூசணி போட்டிருக்கிறதுனால அந்த கொடியெல்லாம் எடுத்து கொளுத்தியாச்சு. இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய அந்த காயில் நிறைய இருந்துச்சு இல்லையா, அதனால் வந்து 4-5 டைம் வந்து நல்லா ஓட்டணும். அந்த டிரைவருக்கு மட்டும் காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம வந்து டீசல் போட்டது 4000லேருந்து 5000 இருக்கும். அது கரெக்டாக நான் வந்து கணக்கு பண்ணலை. டிரைவருக்கு வந்து ஒரு 3 நாள் வந்து டிரைவர் வந்து ஓட்டியிருந்தாங்க. டிரைவருக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 800 ரூபாய், 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2400 ரூபாய். இது வந்து டிரைவருக்கான செலவு மட்டும். இது ஓட்டுறதுக்கு முன்னாடி அண்டை கழிப்பாங்க இல்லையா, அதாவது அந்த வரப்பு வெட்டுவாங்க இல்லையா, அதை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். வரப்பு வெட்டுறது வந்து ஒரு ஏக்கருக்கு எங்கள் ஊருக்கெல்லாம் வந்து ஒரு ஆள் வந்து வெட்டுவாங்க. மொத்தமாக 3 ஏக்கருக்கு 3 ஆள் வந்து வெட்டினாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 2400 ரூபாய். எங்கள் ஊருக்கு ஆம்பளை ஆளுக்கு எல்லா வேலைக்குமே பார்த்தீங்கன்னா 800 ரூபா கூலி.
மொத்தமாக 3 ஆளுக்கு வந்து 2400 ரூபாய். அதுக்கப்புறம் முக்கியமான செலவு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, பரம்படிக்கிறது தான். பரம்படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்களே கிடைக்கல. நிறைய பேர் வந்து டிராக்டர்லேயே பரம்பு பிடிச்சி அப்படியே ஓட்டிடுவாங்க. நாங்களும் அப்படி பண்ணுவோம். இருந்தாலும் நெல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மாடு வச்சு ஓட்டினா மட்டும்தான் நல்லா வந்து தண்ணி ஏறி பாயும். அதுக்காக மாடு வச்சு தான் ஓட்டணும். அந்த மாடு பரம்பு வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ரேர் தான். ஒரு 2 செட்டு 3 செட்டு பரம்பு தான் இருக்குது. அதுவுமே வந்து ரொம்ப வற்புறுத்தி தான் வர வைக்கணும். ஏன்னா மாடு இல்லாததுனால அவங்க வந்து வரமாட்டாங்க. பரம்படிக்கிறவங்களுக்கு மட்டும் 4500 ரூபாய். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் பரம்படிக்கிறதுக்கு. மொத்தமாக 3 ஏக்கருக்கு 4500 ரூபாய். இது வந்து முடிஞ்சிருச்சா? மொத்தமாக வந்து 20 நாளுக்குள்ளேயே நாங்கள் நடவு பண்ணிட்டோம். அந்த 20 நாளில் பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த ஒட்டு வரப்புலாம் வைப்பாங்களா, அது வந்து ஒரு 3 நாள் வந்து ஒரு 3 பேர் வச்சாங்க. அது ஒரு கணக்கு பண்ணிங்கன்னா அது ஒரு 2400 ரூபாய். இவ்வளோ செலவு பண்ணியிருக்குமா. இது வந்து நடவு நடுற வரைக்கும் தான். இன்னைக்கு வந்து நடவு நட்டுட்டு இருக்காங்க. அவங்களே வந்து நம்ம வந்து 4000 ரூபாய் கொடுத்துருவோம். ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய் கொடுத்துருந்தா அவங்களே ஆள் கூட்டிகிட்டு வந்து நடவு பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி தான் வந்து நாற்று எல்லாமே எடுத்து நடவு பண்ணாங்க. இது வரைக்கும் நடவு நடுறதுக்கான செலவு மட்டும் இது. இதுக்கப்புறம் தான் பெரிய செலவுலாம் இருக்குது. நாங்கள் நடவு நடுற வரைக்கும் வயலுக்கு வந்து எந்த ஒரு உரமும் போடல. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து தர்பூசணி போட்டப்போ நிறைய மாட்டு தொழு உரம்லாம் போட்டு வச்சுருந்தோம். அந்த சத்துக்களே போதும்னு சொல்லி நாங்கள் வந்து அப்படியே தான் நடவு போட்டோம். மருந்து எதுவும் போடலை. நிறைய பேர் வந்து அடியில் வந்து யூரியா அதெல்லாம் போடுவாங்க இல்லையா, நாங்கள் வந்து யூரியாலாம் எதுவும் போடல. ஏன்னா நம்ம வந்து நடவு பச்சை பிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து அந்த மருந்தெல்லாம் போடலாம் சொல்லி வெறும் நடவு மட்டும் தான் நட்டுருந்தோம். நடவு நட்டு ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே வந்து களை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். களை எடுக்கிறதுக்கு வந்து எங்கள் ஊருக்கு ஒரு பொம்பளை ஆளுக்கு வந்து 250 ரூபா கூலி. கரெக்டாக ஒரு 10 மணிக்கு வந்தாங்கன்னா 4:30 மணிக்கெலாம் ஏறி போயிடுவாங்க. அடுத்து வந்து நம்ம நடவு முடிச்சுட்டு அப்படியே களை வேலைக்கு போகலாம். நடவு வரைக்கும் எவ்வளோ காசு ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக வந்து மொத்தமாக டோட்டல் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். அடுத்து களை எடுக்கிறதுக்கு போகலாமா? நாங்கள் வந்து மொத்தமாக வந்து ஒரு 8 நாள் கிட்ட களை எடுத்தோம். எதுக்காக 8 நாள்னா, ஃபஸ்ட்டு களை எடுத்துட்டு திரும்பவும் உடனே வந்து மருந்து போட்டுட்டு திரும்பவும் செகண்டு களை வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கடகடன்னு வளர்ந்துருச்சு. மழை தண்ணி இருந்ததுனால கொஞ்சம் வேகமாகவே வளர்ந்துருச்சு. நடவு போட்டு ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே களை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் 15வது நாளே வந்து களை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். களை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு 5 ஆள் தான் வந்திருந்தாங்க. அடுத்த நாள் 10, 13ன்னு கணக்கு பண்ணி மொத்தமாக 48 ஆள் ஆச்சுங்க களை எடுக்கிறதுக்கு. 2 டைம் வந்து களை எடுத்திருந்தோம். ஃபஸ்ட் டைம் எடுத்துட்டு திரும்பவும் வந்து செகண்ட் டைமும் களை எடுத்தோம். ஏன்னா புல் வந்து நிறைய இருந்துச்சு. அதனால் வந்து 2 டைம் வந்து களை எடுத்தோம். இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க களை எடுக்கிறதுக்கு பதில் இங்கே வந்து களைக்கொல்லி யூஸ் பண்ணலாம்லன்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் இது வரைக்கும் களைக்கொல்லி யூஸ் பண்ணதே கிடையாது. ஏன்னா களைக்கொல்லி போட்டோன்னா வயல் வந்து கெட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து நாங்கள் போட மாட்டோம். எவ்வளோ தான் புல்லு இருந்தாலும் ஆள் வச்சு தான் களை எடுக்கிறது. இதுக்கே பார்த்தீங்கன்னா 12,000 ஆயிடுச்சுங்க களைக்கு மட்டும். இது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஆளுக்கான கூலி மட்டும்தான். இதில் வந்து 2 டைம் டீ கொடுக்கணும், சாப்பாடு செலவு அதெல்லாம் வந்து இல்லாமல் நான் வந்து எவ்வளோ செலவு பண்ணணும் அதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து களைக்கான செலவு. களை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள்லேயே வந்து உரம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உரம் என்ன போட்டோம்னா மொத்தமாக வந்து 3 ஏக்கருக்கு சேர்த்த மாதிரி உரம் வாங்கிட்டு வந்து பிரித்து பிரித்து தான் போட்டோம். 3 மூட்டை அந்த ஸ்பிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உரம் அது வந்து 3300. அடுத்து வந்து யூரியா வந்து ஒரு மூட்டை 3 ஏக்கருக்கு சேர்த்து, ஏன்னா யூரியா வந்து நிறைய போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான் அது வந்து ஒரு 270. அடுத்து வந்து எம்பவர்னு சொல்லிட்டு ஒரு உரம், அது வந்து ஒரு 15 கிலோ, அது ஒரு 1200. மொத்தமாக சேர்த்து 5040 ரூபா வந்து எங்களுக்கு வந்து பில்லாச்சு உரம் வாங்கினதுக்கு. உரமும் போட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் களை எடுத்துட்டு உரம் போட்டுட்டு உடனே வந்து செகண்ட் டைம் களை எடுத்துட்டோம். ஏன்னா உரம் போட்டோடனே நம்ம கையை வச்சு கலக்கும் போது அந்த உரம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி பயிர் வந்து தூர் வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து உரம் போட்டு களை எடுக்கிறது. அப்போ வந்து உரம் மட்டும் யூஸ் பண்ணுறீங்களே, களைக்கொல்லி யூஸ் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. உரம் வந்து போட்டால் அந்தளவுக்கு வந்து இது கொஞ்சம் வந்து ஆர்கானிக் உரம் மாதிரி தான் இருந்தாலும் களைக்கொல்லி வந்து ரொம்ப ஒரு வீரியத்தன்மை கொண்டது, அதனால் வந்து அது போடுறது கிடையாது. அப்புறம் வந்து நம்ம கதிர் வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து சல்ஃபேட் அந்த மாதிரி போடுவோம், அதெல்லாம் போடுவோம். ஒருவேளை ரொம்ப அதிகமாக பூச்சி தொல்லை இருந்துச்சுன்னா அப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அது வந்து வயலில் வந்து எப்படி பூச்சி தாக்கம் இருக்கிறது பொறுத்து தான். பூச்சி தாக்கம் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணுவோம், அப்படின்னா ஸ்ப்ரே கூட தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 2 டைம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஒரு டைமும் 2 டைமும் பூச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை பொறுத்து தான். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து செலவு பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து அதில் அரைப்பறுக்கிறதுக்கான கூலி இன்னும் வந்து என்னமோ இருக்குது. இது வரைக்குமே வந்து எவ்வளோ செலவாயிருக்குன்னு நான் டோட்டலாக ஃபைனலாக கணக்கு பண்ணி சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் வந்து லாபமாக நட்டமான்னு தெரிஞ்சுக்கோங்க. சும்மா ஒரு ரஃப்பாக தான் ஒரு கேல்குலேட் பண்ணேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 43,800 ரூபா வந்திருக்கு. இன்னும் வந்து நான் கரெக்டாக பண்ணலை, ஏன்னா டீசல் வந்து நிறைய கூட வாங்கியிருக்கலாம். அந்தளவுக்கு வந்து நான் கரெக்டாக அதை மெஷர் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போ மருந்து போடுறோம் இல்லையா, அதுக்கு வந்து அவங்களுக்கான கூலி வந்து சேர்க்கணும். அதில் வந்து அவருக்கு ஒரு 800 ரூபா நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம கணக்கு பார்த்தோன்னா ஒரு 3 ஏக்கருக்கே களைக்குள்ளேயே வந்து ஒரு 50,000 நமக்கு கணக்கு வந்துடுது. இதில் வந்து இன்னும் வந்து அறுவடை பண்ணுறதுக்காக காசு கொடுக்கணும். அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னு சரியாக தெரியல. ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் அதிகமாகவும் குறையும் இல்லையா, அதை பொறுத்து இருக்குது. ஒரு 3 ஏக்கரில் வந்து நம்மளுக்கு எப்படியும் அதை நெல் விளைச்சி எடுக்கிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணிடுறோம். அப்படி என்ன வந்துரும்னு தெரியல. அந்த 3 ஏக்கரில் ஒரு ஏக்கருக்கு ஒரு 20 மூட்டைனா கூட மொத்தமாக வந்து ஒரு 60 மூட்டை வருமா? அந்த 60 மூட்டைனா ஒரு 1200லேருந்து 1500, இப்போ 2000 ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா கூட ஒன்றுமே நிற்காதுங்க. அதனால தான் வந்து கணக்கே பார்க்கறது கிடையாது. இது வரைக்கும் நான் வந்து விவசாயத்துக்கு வந்து கணக்கு நான் போட்டு பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ போட்டு பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது, இவ்வளோ செலவு பண்ணுறோமா, இவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ வருதுன்ட்டு அந்தளவுக்கு பார்த்தது கிடையாது. இப்போ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கறதுனால இவ்வளோ செலவு இருக்கா விவசாயத்தில் எனக்கே இப்போ தான் தெரியுது. ரொம்ப கஷ்டம்தான் விவசாயம். நம்ம செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுக்கிடையில் வந்து 2 டைம் வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணணும். பூச்சி தாக்கத்தை பொறுத்து இருக்குது. பூச்சி தாக்கம் இல்லைன்னா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு வேளை பூச்சி தாக்கம் இருந்துச்சுன்னா பிரச்சனை தானே. இதுக்கிடையில் வந்து வெரைட்டி வெரைட்டியாக சமைக்கணுங்க. மீன், கறி, முட்டை இப்படி சமைக்கணும். அதெல்லாம் நம்ம கணக்கு பார்த்து பார்த்து போட்டு பார்த்தோன்னா விவசாயமே வேணாம்னு சொல்லிட்டு போகலாம் மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் விவசாயன்ற கெத்தை விட்டுடக்கூடாதுன்றதுக்காக வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். விவசாயம் வந்து லாபம்னு சொல்ல முடியாது, நஷ்டம்னு சொல்ல முடியாது. ஒரு சில பயிரில் வந்து லாபம் கொடுக்கலாம். இப்போ தர்பூசணிலாம் பார்த்தீங்கன்னா அதிலலாம் வந்து நல்ல லாபம். ஆனால் வந்து நெல் விவசாயத்தில் அந்தளவுக்கு லாபம் கிடையாது. நம்ம வந்து நஷ்டமும் ஆகலாம். ஒரு சம்டைம்ஸ் வந்து நெல் விலை வந்து ஏறத்தை பொறுத்து தான். இப்போ தர்பூசணிலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து 10,000 டன் விற்கும், திடீர்னு 15,000 டன் விற்கும், 20,000 டன் விற்கும். ஆனால் நெல்லுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே 1000, 1500, 2000 அதெல்லாம் வந்து ரேட் ஏறவே ஏறாது. அதனால் வந்து நெல் விவசாயம் வந்து அந்தளவுக்கு வந்து லாபம்லாம் கிடையாது. நம்ம என்ன செலவு பண்ணுறோமோ அது வந்தாலே போதுன்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கன்னா கணக்கு பண்ணாமல் பண்ணுங்கள். அப்போ தான் விவசாயத்தில் வந்து நீடிச்சு இருக்க முடியும். கணக்கு பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஐயோ விவசாயமே வேணாண்டா, நம்ம வந்து இதுக்கு வந்து வெளியில் வேலைக்கு போகலாம், வேலைக்கு போய் மாத சம்பளத்தை வந்து நம்ம ஜாலியாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு தோணும். கண்டிப்பாக வந்து லாபமும் நஷ்டம் பார்க்காத பயிர் வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வந்து நீடிச்சு இருக்க முடியும். செலவு பண்ணுறது ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வேலை வந்து பெண்டு நிமிருங்க. அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா காலையில் டீ கொடுக்கறதுலேருந்து மதியம் சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து ஈவினிங் ஒரு டைம் டீ குடிக்கிற வரைக்கும் அப்படியே ரொம்ப டயர்டாகி போயிடும். அடுத்து வந்து அந்த ஆட்களை கூப்பிட்றதுக்கு வேற படணும் பாருங்கள் பாடு. அத்தனை டைம் போய் போய் கூப்பிடணும். ஏன்னா வந்து எல்லாம் இப்போ கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனிலேயே வந்து ஒரு நாளைக்கே வந்து 400 ரூபா, 350 ரூபா வந்து 400 ரூபா தர ஆரம்பிக்கிறாங்க. ஃபுல்லாக ஏசிலேயே இருந்துக்கிட்டு சும்மா ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போனோன்னா கூட ஒரு 350 ரூபாலேருந்து 400 ரூபா தராங்க. அதை விட்டுட்டு 250 ரூபாய்க்கு வந்து யாரா வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், சாரி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வெயிலே இருக்கணுமேனு யோசிச்சுட்டு நிறைய பேர் வந்து விவசாய வேலைக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ட்ரம் சீடரு. ட்ரம் சீடரை பொறுத்த வரைக்கும் இந்த நாற்று விடுறது அந்த செலவுலாம் வந்து கம்மி தான். இது ட்ரம் சீடர் நாற்றுமே வந்து சூப்பராக தாங்க இருக்குது. ட்ரம் சீடர் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். விதை நெல் மட்டும்தான். அடுத்து வந்து அந்த வேலையாட்களுக்கு வந்து காசு அவ்வளோதான். ஆனால் வந்து நம்ம ட்ரேயில் நாற்று விடுறது வந்து அந்தளவுக்கு லாபம்லாம் சொல்லிட முடியாது, நஷ்டம்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து நெல் வந்து எத்தனை மூட்டை வருதுன்னு நம்ம பார்ப்போம். அப்போ தான் தெரியும் லாபமா நஷ்டமான்னு சொல்லி. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணி வச்சுருக்கோமே அப்படின்னு சொல்லி. இல்லை மூட்டை வந்ததுக்கப்புறம் நெல் அறுவடை பண்ணி நமக்கு வந்து எத்தனை மூட்டைன்னு தெரியும் இல்லையா, அப்போ வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன். அது வந்து லாபம் வந்துச்சா இல்லை எவ்வளோ லாபம் வந்துச்சு எவ்வளோ நஷ்டமாச்சுன்னு சொல்லி நான் வீடியோ போடுறேன். கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
அடுத்து வந்து இதே மாதிரி வேர்க்கடலைலாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து போடுறதுக்கு வந்து சுத்தமாக டைமே இருக்க மாட்டேது. ஏன்னா வேலை வந்து கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால டைம் இருக்க மாட்டேங்குது. இதை இவ்வளோ தாங்க நான் செலவு பண்ணியிருக்கேன். இது போக வந்து வேறு ஏதாவது செலவு இருக்கான்னு மிஸ் பண்ணியிருக்கேனான்னு எனக்கே தெரியல. நீங்களாம் உங்கள் ஊரில் எப்படி வந்து இந்த மாதிரி ட்ரேயில் நடவு பண்ணிங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுவீங்க, ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு ட்ரேயில் நாற்று நடுறதுக்கு, இது எல்லாமே வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ நானும் வந்து தெரிஞ்சுப்பேன். ஒவ்வொரு ஊருக்கு வந்து மாறும் இல்லையா? வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.